வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம் tirunelveli நடக்கிற பொருட்காட்சிக்கு தான் வந்திருக்கோம். ஊரில் பொருட்காட்சி போட்டிருக்காங்கன்ட்டு பாதி பேருக்கு தெரியவே இல்லை. சரி போய் ட்ரை பண்ணுவோம் பார்ப்போம் பார்த்தேன். இது என்னடா கடல் கன்னி பொருட்காட்சின்னு வேறு போட்டிருந்தாங்க. சரி போய் பார்ப்போம்னு போனோம். உள்ளே போனால் கலர் கலர் மீன் தொட்டிகளாக இருந்துச்சு. சரி மீன்களை முதல்ல பார்ப்போம் அப்படின்ட்டு போனோம். அப்படி தான் போயும் ஆகணும், மீன்களை பார்த்துட்டு தான் உள்ளே போக முடியும். வண்ண வண்ண மீன்கள் தொட்டியில் அங்கேயும் எங்கேயுமா லாந்திட்டு இருந்தது. ஒவ்வொன்றும் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. ஃபேமிலியோடு வர்றதுக்கு ஒரு நல்ல இடம். ஏன்னா சின்ன பசங்களுக்கு இந்த மீன்கள்லாம் பார்க்கும்போது நல்லாயிருக்கும். ஏன் பெரியவங்களுக்குமே ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்லேருந்து கொஞ்சம் ரிலீவ் ஆகும். இது என்னடா பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்குது, கலர் கோழி குஞ்சு எங்கேயும் உள்ளே விட்டாங்களாங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த மீன்கள்லாம் பார்க்கும்போது பார்க்க அழகாக இருந்துச்சு. அங்கே இங்கேயும் தண்ணியில் லாந்திட்டு இருக்கும்போது நமக்கு பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. அதில் ஒரு மீன் என்னையே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்தது. ஏன்டா என்னையே பார்த்துட்டு இருக்கேன்னு பார்த்தேன். பார்க்க கொஞ்சம் பயங்கரமாக வேற இருந்துச்சு. அப்படியே சைடில் போய் பார்த்தா தான் தெரியுது அது இருட்டு படத்தில் பேய் படத்தில் வர மீனுன்ட்டு. பார்க்க கொஞ்சம் பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் சரியான நீளம் அந்த மீன். அங்கே இருக்க முக்கால்வாசி மீன்கள் சரியான நீள மீன்களாக தான் இருந்துச்சு. அடுத்து மீன் தொட்டிகளை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உள்ளே போனோம். உள்ளே டனலுக்குள்ளே aquarium டனலுக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த ஃபாரின்லலாம் கடலுக்கு அடியில் டனல் போட்டிருப்பாங்களா அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த ஃபீலும் கொஞ்சம் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்க.
கண்ணாடி தொட்டிக்குள்ளே அதுவும் நம்ம தலைக்கு மேலே மீன்கள்லாம் பார்க்கும்போது அது வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. பொருட்காட்சியில் ஒரு மீன் சரியான நீளம் இருந்துச்சு. எல்லாரும் அந்த மீனை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அது படுத்தையாக தான் கிடந்தது, எந்திக்கவும் இல்லை, ஒன்றும் லாந்தலை. ஆனால் நீளம் சரியான நீளம். அங்கேருந்து பார்த்து முடிச்சுட்டு அடுத்த இதுக்கு போனோம். அங்கே கூட்டமாக இருந்துச்சு. என்னடான்னு பார்த்தா நம்ம கடல் கன்னி. என்னடா இது வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தோம். கடல் கன்னிங்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு ரெண்டு பேர் அங்கே இங்கேயும் தண்ணிக்குள்ளே விளாண்டுட்டு இருந்தாங்க. பார்க்க அழகாக இருந்துச்சு. கடல் கன்னி தான் பார்க்காது. தண்ணிக்குள்ளே சாகசம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. வந்தவங்கள மகிழ்விக்கிறதுக்கு கை காட் கை அசைக்கிறது, கை காட்டுறது, டாட்டா சொல்கிறது, சின்ன பசங்களுக்கு கீழே கிட்ட போய் நிற்கிறதுன்ட்டு நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்ட வந்து கண்ணாடியில் அவங்க கையை வைக்கும்போது தான் பார்த்தேன், அவங்க கையெல்லாம் அப்படி உடஞ்சி போய் இருந்துச்சு. சாயங்காலம் நாலு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரை இந்த பொருட்காட்சி நடக்குது. அது வரை இவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, மாற்றி மாற்றி பண்ணுறாங்க. என்னதான் காசுக்காக பண்ணாலும் அவங்களும் மனுஷங்க தான். அவங்களுக்கும் கஷ்ட துக்கம் எல்லாமே இருக்கும். அதையும் மறந்து நம்மளை மகிழ்விக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம பாராட்டு கொடுத்தே ஆகணும். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, வந்த மக்களில் பாதி பேர் அவங்கள கேலி பண்ணுறது. ஒரு அம்மாலாம் என் கண்ணு முன்னாடியே, ஏ கடைக்கண்ணி இங்கே வா, ஏ காசு கொடுத்துருக்கலாம் இங்கே வா அங்கே வான்ட்டு சொல்கிறாங்க. அவங்களும் மனுஷங்க தான், அதையும் நம்ம பார்க்கணும். ரெண்டு கடல் கன்னிகள் அந்த பக்கமும் இந்த பக்கமும் சாகசம் பண்ணிட்டு இருந்தாங்க. கடல் கன்னி பொருட்காட்சி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு இது புது அனுபவமாக இருந்துச்சு. எனக்குன்ட்டு இல்லை, ஊரில் பாதி பேருக்கு இது புது அனுபவமாக இருக்கும் கடல் கன்னிகளோட சாகசங்கள்லாம் பார்க்க. அங்கேருந்து அப்படியே வெளியே போனால் கடை கன்னிகள்லாம் நிறைய இருந்துச்சு. ஆஸ் யூஸ்வல் பொருட்காட்சி மாதிரி அப்பா பஜ்ஜி அது இதுன்ட்டு ஸ்டால் நிறைய போட்டிருந்தாங்க.
நைன்டிஸ் மிட்டாய் கடைன்னு ஒரு கடை இருந்துச்சு. அதில் சூட மிட்டாய், பாக்கு மிட்டாய், தேன் மிட்டாய், நாக்கில் போட்டால் வெடிக்கிற மிட்டாய், பபுள் கம்மு, காயின் மிட்டாயின்ட்டு எக்கச்சக்கம் இருந்துச்சு. அப்புறம் ஆஸ் யூஸ்வல் கொலம்பஸு, ராட்டினம், டோரா டோரா, கப்பன் சாசர்னு நிறைய வந்து இறங்குது. பாதி இப்போ தான் பண்ணிகிட்ருக்காங்க. சரி, இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம tirunelveli சென்ட்ரல் ஜெயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்க காது கேளாதோர் பள்ளியில் தான் நடக்குது. டிக்கெட் பெரியவங்களுக்கு நூறுரூவா, சின்னவங்களுக்கு எண்பது ரூபா. ஒர்த்து தான். சாயங்காலம் நாலுலேருந்து பத்து மணி வரை நடக்கு. முடிஞ்ச எல்லாரும் போய் பார்த்துட்டு வாங்க. கடல் கண்ணியே டாடா காலேஜ். அப்புறம் என்ன, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.